எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பத்தாம் வகுப்பு செய்யுள் பகுதியில் இயல் எட்டு கவிஞர் ஞானோர், அதில் அறம் தத்துவம் சிந்தனை பெருவழி இந்த பகுதியில் காலக்கணிதம் பகுதியிலேருந்து பிரித்தெழுதுக தொடர்ச்சியாக பார்க்கலாம். நானோர் நான் கூட்டல் ஓர், நானோர் எப்படி பிரிக்கணும்னா நான் கூட்டல் ஓர். அடுத்து பொருளெண் பொருள் கூட்டல் எண், பொருளெண் வந்து பொருள் கூட்டல் எண். இயம்புவதன் இயம்புவது கூட்டல் எண், இயம்புவதன் இயம்புவது கூட்டல் எண். அடுத்து வண்டாய் எழுந்து வண்டாய் கூட்டல் எழுந்து, வண்டாய் எழுந்து எப்படி பிரிக்கணும்னா வண்டாய் கூட்டல் எழுந்து. என் உடல் எண் கூட்டல் உடல், என் உடல் எப்படி பிரிக்கணும்னா எண் கூட்டல் உடல். என்பது அறிந்து என்பது கூட்டல் அறிந்து, என்பது அறிந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னா என்பது கூட்டல் அறிந்து. நான் உரைப்பது நான் கூட்டல் உரைப்பது, நான் உரைப்பது வந்து நான் கூட்டல் உரைப்பது. அடுத்து பத்தாம் வகுப்பு இயல் ஒன்பதில் மனிதம் ஆளுமை அன்பின் மொழி இந்த பகுதியிலேருந்து நம்ம வந்து பிரித்தெழுத பார்க்கலாம். பொற்காலமாக பொன் கூட்டல் காலம் கூட்டல் ஆக, பொற்காலமாக எப்படி பிரிக்கணும் அப்படின்னா பொன் கூட்டல் காலம் கூட்டல் ஆக. கற்காலம்தான் கல் கூட்டல் காலம் கூட்டல் தான், கற்காலம்தான் வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னா கல் கூட்டல் காலம் கூட்டல் தான். அடுத்து புலம்புவார் புலம்பு கூட்டல் ஆர், புலம்புவார் வந்து புலம்பு கூட்டல் ஆர். தலையில் எப்படி பிரிக்கணும்? தலை கூட்டல் இல், தலையில் வந்து தலை கூட்டல் இல். அடுத்து தலைக்கணம் தலை கூட்டல் கணம், தலைக்கணம் வந்து தலை கூட்டல் கணம். வாழ்வாக வாழ்வு கூட்டல் ஆக, வாழ்வாக வந்து வாழ்வு கூட்டல் ஆக. சிறிதளவே எப்படி பிரிக்கணும்னா சிறிது அளவு கூட்டல் அளவே, சிறிதளவே வந்து சிறிது கூட்டல் அளவே. மனச்சுமைகள் மனம் கூட்டல் சுமைகள், மனச்சுமைகள் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா மனம் கூட்டல் சுமைகள். அடுத்து செங்கற்கள் செம்மை கூட்டல் கற்கள், செங்கற்கள் எப்படி பிரிக்கணும்னா செங் செம்மை கூட்டல் கற்கள். எதுவாயினும் எது கூட்டல் ஆயினும், எதுவாயினும் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா எது கூட்டல் ஆயினும். கற்கள் எல்லாம் கற்கள் கூட்டல் எல்லாம், கற்களெல்லாம் வந்து எப்படி பிரிக்கணும்? கற்கள் கூட்டல் எல்லாம். வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே அந்த பிரித்தெழுது பகுதி வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக வரவங்க நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கும் பிரித்தெழுது பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.